Hello guys and welcome to B for you. So இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு பிஸ்னஸ் ஐடியா பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் இந்தோனேஷியா இந்த மாதிரியான கண்ட்ரீஸில் வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பாப்புலரான ஒரு பிஸ்னஸ் ஐடியா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதை வந்து தமிழ்நாட்டில் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட சிட்டியில் வந்து இந்த ஒரு பிஸ்னஸை நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து இந்த ஒரு பிஸ்னஸில் ஏர்ன் பண்ண முடியும். ஒரு அருமையான ஒரு சிம்பிளான ஒரு பிஸ்னஸ் ஐடியா, ரொம்ப பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் தேவைப்படாத, ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஆள் பலம் கம்மியாக வச்சு பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் அப்படின்னே கூட சொல்லலாம். ஸோ என்ன பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ராஷ் செப்பரேஷன் பிஸ்னஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் இருந்து வீடுகளில் ஆஃபீஸுகளில் ஸோ இந்த மாதிரியான இடங்கள்லேருந்து வரக்கூடிய குப்பைகளை நம்மளே வந்து பார்த்திங்கன்னா தரம் பிரித்து அந்த கஸ்டமர்கிட்ட, நம்ம வீட்டாக இருக்கட்டும் இல்லைனா கடைகளாக இருக்கட்டும், அவங்கக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பொருட்களை வந்து தரம் பிரித்து நம்ம வந்து வாங்கி ஸோ இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம ரீசைக்கிளோ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ரீசைக்கிள் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்க்கோ நம்ம வந்து செல் பண்ணி அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸோட கான்செப்ட். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் இந்தோனேஷியா மாதிரியான கண்ட்ரிகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பாப்புலரான ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கு ரொம்ப நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து குப்பைகளை அங்கங்கே போடுறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஏரியாவில் இந்த ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இதிலிருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பேர் புகழ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட்டில் நம்ம வந்து நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இதோடைய பிஸ்னஸ் மாடல் என்ன, இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஸோ எப்படிலாம் பண்ணுனா கரெக்டான ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதோட பிஸ்னஸ் மாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குப்பைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா செக்ரிகேட் ஆகும். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து வரக்கூடிய குப்பைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஷாப்ஸ்லேருந்து வரக்கூடியது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மால்ஸ் இந்த மாதிரியான ஏரியாஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குப்பைகள் வந்து ஜென்ரேட் ஆகும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸு, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குப்பைகள் இல்லாத இடமே கிடையாது. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா குப்பை வந்து ஜென்ரேட் ஆக தான் செய்யும். ஸோ இந்த குப்பைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸ், அதாவது நம்ம கஸ்டமர்ஸ் அப்படிங்கிறது நம்ம இந்த வீட்டில், ஷாப்ஸில், மால்ஸில், ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம வந்து நோட்டீஸ் கொடுத்து ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட கஸ்டமர்ஸ்கிட்ட இருந்து வந்து பார்த்திங்கன்னா வாங்கக்கூடிய குப்பைகளை வந்து பார்த்திங்கன்னா தரம் பிரித்து நம்ம வந்து வாங்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம அவங்க கொடுக்கக்கூடிய குப்பைகள், அதாவது தரம் பிரித்து அவங்க கொடுக்கக்கூடிய குப்பைகளில் ஒவ்வொரு தரத்துக்கும் என்ன அளவு அப்படிங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணி ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து அவங்க பிளாஸ்டிக் வந்து தரம் பிரித்து கொடுக்காங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அது மாதிரி மெட்டல் டின்ஸு, கேன்ஸ், அதாவது நம்ம இப்போ கோக் பாட்டிலோட கேன்ஸ், இந்த மாதிரியான கேன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டல்ஸு, அதுக்கப்புறம் பிளேட்ஸ், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக அவங்க பிரித்து கொடுக்கக்கூடிய பொருட்களுக்கு அதுக்குன்னு ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரேட்டை வந்து நம்ம வந்து மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த பிஸ்னஸோட கான்செப்ட். ஸோ இப்போ ஒரு ஷாப், ஒரு மால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குப்பைகள் வந்து ஜென்ரேட் ஆகும். மாலில் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க உள்ளே வந்து ஷாப் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க ஷாப்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு கோக், இப்போ வந்து ஒரு கேஎஃப்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய குப்பை, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் குப்பைகள் வந்து ஜென்ரேட் ஆகும். அதாவது கோக் பாட்டிலாக இருக்கலாம், இல்லை பிளாஸ்டிக் பாட்டில்ஸாக இருக்கலாம், இல்லை அவங்க கூடிய சாப்பிடக்கூடிய பிளேட்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம வந்து நம்மளோட பிராண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பேக் வந்து கொடுத்து, ஸோ ஒவ்வொரு குப்பைகளுக்கும் ஒவ்வொரு கலரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் கொடுத்து, ஸோ அந்த கலரில் வந்து நீங்கள் வந்து இந்த குப்பைகளை நீங்கள் வந்து போட்டு நீங்கள் எங்ககிட்ட நீங்கள் கொடுக்கும்போது நாங்கள் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய குப்பைகள் வந்து என்ன வெயிட்டில் இருக்கோ ஸோ அதுக்கு தக்கன மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதான் இதோட கான்செப்ட். ஸோ இதை வந்து வீடுகளே நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு வீடுகள்லேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் கொடுத்து, ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய குப்பைக்கு காசா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு அட்ராக்ஷனான வேர்டிங்ஸ்லாம் யூஸ் பண்ணி, ஸோ அதில் வந்து நம்ம ஒவ்வொரு குப்பைகளுக்கும் எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணி நீங்கள் இந்த நோட்டீஸை வந்து ப்ரொவைட் பண்ணும்போது ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்வம் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம தூர போடக்கூடிய குப்பையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கி அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீட்லையாக இருக்கட்டும், கடைகள்லையாக இருக்கட்டும், இல்லை ஹாஸ்பிட்டல்ஸ்லையாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்கேஸ் நம்ம வந்து எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் குப்பைகளை வந்து நம்ம செப்பரேட் பண்ணுறோமோ ஸோ அதுக்கு தக்கன வந்து பார்த்திங்கன்னா கலர் கலர் பேக்ஸ் வந்து நம்ம அவங்ககிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து அந்த பேக்ஸில் அந்த குப்பைகளை அவங்க கொட்டும் போதே தரம் பிரித்து கொட்டிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீக்லியோ மந்த்லியோ, சாரி வீக்லி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டேஷனாக நீங்கள் ஒரு ஏரியா வந்து கவர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஏரியா வந்து ஒரு ஆறு பாட்டாக ஏழு பாட்டாக பிரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு வீக்குக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஏரியா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து அந்த வெஹிக்கிளில் போயிட்டு நம்ம வந்து அந்த குப்பைகளை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வரணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதோட மேஜர் கான்செப்ட். ஸோ இந்த குப்பைகளை நம்ம கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்றைக்கி வெஹிக்கிள்ஸ் வந்து இருக்குது. ஸோ பொதுவாக இப்போ வந்து நமக்கு இவி வெஹிக்கிள்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இவி வெஹிக்கிள்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிக்ஷா டைப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு அதிகமான குப்பைகளை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ இங்கே எல்லாமே நம்ம குப்பைகளை வந்து கலெக்ட் பண்ணி நம்ம ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஸோ ஆல்ரெடி அவங்க தரம் பிரித்து தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த குப்பைகளை நீங்கள் வந்து மொத்தமாக வந்து ஒரு பெரிய பேக்ஸில் வந்து டம்ப் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாக அந்த குப்பைகளை வந்து ரீசைக்கிள் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்க்கு நீங்கள் வந்து செல் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஓனாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெட்டல் டின்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் மெல்ட் பண்ணி பாராக வந்து நீங்கள் மேக் பண்ணி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செல் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எந்த மாதிரி அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து இப்போ நீங்கள் மெட்டலாக இருக்கட்டும் இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் இப்போ டிஎம்டி ராட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் வந்து அவங்க வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிஸ் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட், பிளாஸ்டிக் கம்பெனிஸ் வந்து பிளாஸ்டிக் வந்து ரீசைக்கிள் பண்ணுற கம்பெனிஸ் பிளாஸ்டிக் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிஸ் கூட நம்ம வந்து டைப் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம சென்ட் பண்ணி செல் பண்ண முடியும். இல்லை நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக வந்து பாஸ் பிளாஸ்டிக் பெல்லட்ஸ் மேக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா மெட்டல் டின்ஸில் வந்து பார் மேக் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்களும் வந்து பண்ண முடியும். ஸோ அது அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகும்போது அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொஞ்சம் நமக்கு அதிகமாக தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்து இந்த குப்பைகள் தரம் பிரித்து வரதை நம்ம பெரிய லெவலில் நம்ம வந்து டம்ப் பண்ணி வச்சு நம்ம வந்து ட்ரக்ஸ் மூலியமாக டேரெக்டாக அந்த ஃபேக்ட்ரிஸ் நம்ம வந்து அனுப்பி செல் பண்ணி அதுலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம லாபம் எடுக்கும் எடுக்க ஆரம்பிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் போக போக நம்மளே வந்து அந்த ரீசைக்கிளிங் ப்ராசஸ் வந்து பண்ணும்போது இன்னும் அதிகமான ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு இந்தோனேஷியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மாடல், ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிஸ்னஸை வந்து எங்கெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன லெவல் சிட்டி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாஸில் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரு பெரிய லெவல் சிட்டி நீங்கள் வந்து கவர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாஸை நீங்கள் வந்து கவர் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நோட்டீஸ் ப்ரொவைட் பண்ணி, நான் முன்னாடி சொன்ன மாதிரியான நோட்டீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து பெருசு பெருசாக எலாபரேட் பண்ணலாம். ஸோ சின்ன சின்ன ஏரியாஸ், இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தூத்துக்குடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தூத்துக்குடியில் கன்னியா கோவில்பட்டி இருக்குது, திருச்செந்தூர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஏரியாஸ் இருக்கும், ஒவ்வொரு தாலுக்கா பேஸில் இருக்கும். ஸோ அந்தந்த தாலுக்காஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி அங்கே நோட்டீஸ் கொடுத்து அதை ஒரு ஏழு பார்ட்டாக பிரித்து நீங்கள் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் தூத்துக்குடி ஃபுல்லாக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்க பக்கத்து டிஸ்ட்ரிக்ஸ், அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட பிஸ்னஸ் வந்து பெருசாக்கிட்டே போகலாம். ஸோ இதோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப லோ இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ இந்த குப்பைகளை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு ஷெட்டு, ஸோ ஒரு ஒரு பத்து சென்ட் அந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு ஷெட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இவி வெஹிக்கிள்ஸ், அதாவது லோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கும்போது நீங்கள் ரொம்ப லோன் எடுத்துக்கிற வேண்டாம், ஒரு பெரிய லெவல் பிஸ்னஸ் பண்ணுறதை விட இது வந்து ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு இவி ரிக்ஷா, இன்றைக்கி வந்து ஒரு இவி ரிக்ஷான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு two lakhs one point five lakhs இந்த மாதிரியான ரேஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா இவி ரிக்ஷாஸ் நிறைய கம்பெனிஸ் வந்து விட்றாங்க. ஸோ அந்த மாதிரியான இவி ரிக்ஷாஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட குப்பைகளை நீங்கள் வந்து மந்த்லி வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாஸில் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் வந்து மூவ் ஆன் ஆக ஆக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய இவி ரிக்ஷாஸோட கவுண்ட்டையும் கூட்ட ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேக்ட்ரிஸையும் நீங்கள் வந்து அதிகப்படுத்த ஆரம்பிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸோடைய கான்செப்ட். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி இதோட கான்செப்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். குப்பைகளை வந்து நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம். கலெக்ட் பண்ண குப்பைகளுக்கு கஸ்டமருக்கு என்னென்ன செப்பரேஷனுக்கு தக்கன காசு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த குப்பைகளை கலெக்ட் பண்ணி நம்மளோட ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு ஸோ அங்கே வந்து நம்ம இதை டம்ப் பண்ணி ஒரு பெரிய பல்காக வந்து பார்த்தீங்கன்னா அதை ரீசைக்கிளிங் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்க்கு வந்து நம்ம செல் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் இதோட கான்செப்ட். ஸோ ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஐடியா, ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணி இதை ஆரம்பித்து பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் இதோடைய ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் நீங்கள் வந்து அடுத்து இதோட இதோட பெரிய லெவலில் வந்து நீங்கள் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ இதில் ஏதாவது ஒரு கமெண்ட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ பார்த்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி, வணக்கம்.